Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டே கனெக்டட், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே பார்த்துடலாமா? ஸோ இதுதான் இவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய இந்த ஜிமிக்கி தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே ப்ரைஸே. ஸோ பாருங்க எவ்வளோ அழகன் எலகண்டா இருக்குன்னு சொல்லிட்டு அழகாவும் இருக்கு. உங்களுக்கு இதுவுமே ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு ரெண்டு சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ இந்த கிவ் அவேல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஒரு சூப்பரான கமெண்டும் போட்டுருங்க. ஸோ அந்த கமெண்ட்ல கமெண்ட் பிக்கர் மூலமா யார் வந்து வின் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சாட்டர்டே நான் உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்றேன். ஸோ செம்ம அழகா இருக்குல்ல, மறக்காம கமெண்ட் போட்டுட்டு இந்த ஜிமிக்கியோட வினர் யாருன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தோம்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அச்சசல் நைன் ஒன் சிக்ஸ் கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதை நீங்க கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ அப்கமிங் ஃபெஸ்டிவ் சீசன்ஸ்க்கு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் லுக் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜிமிக்கிஸ் வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா அப்படி ஸ்க்ரூ பேக்ல வரப்போகுது, அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. இது ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது, மீடியம் சைஸ் ஜிமிக்கி ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன் ஜிமிக்கி. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ கோல்டுல எந்த மாதிரி ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலயுமே யூஸ் பண்றாங்க. இதுல வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸும் வச்சிருக்கு, கோல்டு ஃபினிஷிங்லயுமே இருக்கு. ஸோ ஃபிளாரல் டிசைன்ல உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட உங்களுக்கு மேலே ஸ்டட் வரப்போகுது. இது வந்து டிட்டாச்சபிள் தான். ஸோ நீங்க தாராளமா இது மேலே இருக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல கீழே இருக்கிறதும் சேர்த்துமே யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டில் ஒரு ஒன்றரை டு ரெண்டு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதுல வந்து ruby emerald white stones use பண்ணிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. பியூர் ஐம்பொன்னும் கூட நீங்க ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் வச்சு வேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே நீங்க வச்சு வேர் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா செவன் ஃபிஃப்டி மட்டும் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன் ஜிமிக்கி தான் பார்த்துருக்கோம். இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன் வரும். முன்ன ஃபர்ஸ்ட் காமிச்சது வந்து பார்த்தோம்னா மேலே வந்து கோல்டு ஃபினிஷிங், கீழே வந்து ஸ்டோன் வச்சும் வரும். இது வந்து அப்படியே வந்து உல்டாவா மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஃபினிஷிங்லும் கீழே வந்து உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்லும் இருக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட தான் வரப்போகுது. ஸோ கோல்டில் நீங்க ஒரு ஒரு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பாருங்க எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப சின்னதும் கிடையாது, ரொம்ப பெருசும் கிடையாது, ஒரு மீடியம் சைஸ் தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பியூர் ஐம்பொன் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஜிமிக்கி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ஸோ அச்சசல் கோல்ட் ஃபினிஷிங்ல வரப்போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ செம்ம க்யூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஃபெஸ்டிவ் சீசன்றதால எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்லையும் இருக்கு. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ செம்ம க்யூட்டா இருக்குது வந்து. இதுவுமே உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான். கம்மல் தனியாக போட்டுக்கலாம், ஜிமிக்கி தனியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ செம்ம க்யூட்டா இருக்கு. இது வந்து உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஜிமிக்கி தான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கோல்டுல ஒரு அரை சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதோட முன்னாடி வந்து பார்த்ததுன்னா ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். இதோட வந்து இதோட மேல இருக்க அந்த ஸ்டட் வந்து உங்களுக்கு திலகம் ஷேப்ல இருக்கு. இது வந்து நான் டிட்டாச்சபிள் தான். ஸோ தனித்தனியாக எடுக்க முடியாது. அது முன்னாடி இருக்கிறது வந்து டிட்டாச்சபிள், இது வந்து நான் டிட்டாச்சபிள். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. உங்க நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போறீங்க அப்படின்னா வந்து ஆஃப் சாரிக்கு அப்புறமா சாரீஸ்க்குலாம் ஒரு சிம்பிளான ட்ரெடிஷ்னலான லுக் கிரியேட் பண்ணலாம். இது ஒரு ரொம்ப அழகான ஒரு பீஸா இருக்க போகுது. செம்ம கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே உங்களுக்கு பியூர் ஒன் கிராம் ஃபார்மிங் வரும். ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி காமிச்ச அதே டிசைன் தான். ஆனால் அதுல வந்து உங்களுக்கு குட்டி குட்டி பால்ஸ் வரும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செயின்ஸ் வருது. ஸோ சின்னதுலேருந்து பெரிய செயின்ஸ் அது மாதிரி வருது. ரொம்ப ட்ரெண்டிங்காக ரொம்ப டிசைனராக வந்து நீங்க போடணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்குலாம் போடக்கூடிய ஒரு சின்ன ஜிமிக்கி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு கால் சவரன் இல்லை கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் தான் வரும். ஸோ ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் இந்த மாதிரி குட்டீஸ்க்கு வந்து அவ்வளோ குட்டியாக போடும்போது அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ குட்டீஸ் மட்டும் தான் போடணுமா, பெரியவங்க போடக்கூடாது? தாராளமாக போட்டுக்கலாம். ட்ரெடிஷ்னலாக எனக்கு சிம்பிளாக டெய்லி லுக்குக்கு வந்து ஒரு சூப்பரான ஜிமிக்கி குட்டியாக வேணும் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இது வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து ஒன் டபுள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்துன்னா உங்களுக்கு லேயர் ஜிமிக்கி. ஒரு ஒரு கூடு மட்டும் இல்லாம இந்த மாதிரி ரெண்டு கூடு வர மாதிரி ரெண்டு ஜிமிக்கி வர மாதிரி ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கோட வருது. இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். ஒரு சில சிலவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி போடுறது ரொம்பவே பிடிக்கும். இது வந்து நான் டிட்டாச்சபிள், நீங்க தனியா வந்து ஜிமிக்கி எடுக்க முடியாது. ஸோ இது சேர்த்து தான் இருக்கும். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ நல்லா நீட்டா ரொம்ப அழகா வந்து எனக்கு கொஞ்சம் பெருசா போட பிடிக்கும், நல்லா வந்து பார்வையா போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதுவுமே பியூர் ஐம்பொன். ஸோ ஸ்டோன்ஸ் எதுவும் இல்லை, ஃபுல்லா கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ செம கியூட்டா இருக்குல்ல, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
அகைன் பியூர் ஐம்பொன்ல உங்களுக்கு ஒரு சூப்பரான ஜிமிக்கி, ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஜிமிக்கி. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி போடுவோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கலசம் வச்ச மாதிரி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான். தனியாக வந்து கம்மல் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது இந்த ஜிமிக்கி ஆட் பண்ணிக்கலாம். இது கீழே குட்டியா வந்து ஒரு ஹேங்கிங்குமே தொங்கிட்டு இருக்கு. ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கு பாக்கிறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஜிமிக்கி தான். இதுவுமே குட்டி பசங்களுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ரொம்ப குட்டியா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப குட்டியா இருக்காது. ஒரு கால் சவரன் இல்லை கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ இது வந்து ரெகுலரான இந்த ரவுண்ட் ஷேப் கம்மல் இல்லாம மேலே வந்து திலகம் ஷேப் வருது. இதுவுமே உங்களுக்கு நான் டிட்டாச்சபிள் தான். ஸோ தனியா எடுக்க முடியாது. உங்களுக்கு வந்து குட்டி பசங்களுக்கு வந்து பாவாடை சட்டை, தாவணி பாவாடை அதெல்லாம் போட்டு இந்த மாதிரி குட்டியா ஒரு ஜிமிக்கி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும் பார்க்க. இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அவ்வளோ அழகா கார்விங் பண்ணிருக்காங்க. அந்த குட்டி குட்டி டீடைல்லாம் அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு பியூர் ஐம்பொன் ஜிமிக்கி தான் வந்து பார்த்துருக்கோம். இதுல வந்து கீழே வந்து முத்து மாதிரி இல்லாம இந்த மாதிரி கலசம் வச்ச மாதிரி வருது. உங்களுக்கு இது வந்து டிட்டாச்சபிள். ஸோ தனியா எடுத்துக்கலாம். கம்மல் தனியாவும் கீழே இருக்க ஜிமிக்கி தனியாவுமே நீங்க எடுத்துக்கலாம். ஸோ தனியா கம்மல் மட்டும் கூட வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு. கோல்டு ஒரு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. முன்னெல்லாம் வந்து மேரேஜ்னாவே இந்த மாதிரி ஒரு கல்லு வச்ச ஜிமிக்கி தான் வந்து போடுவாங்க. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இப்போல்லாம் நிறைய பேர் இதெல்லாம் வந்து நம்ம எடுக்கிறதே கிடையாதுன்னு தான் சொல்லும். ஸோ இந்த மாதிரி ஐம்பொன்ல எடுக்கும்போது அவ்வளோ அழகான அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன் தான் வரும் உங்களுக்கு. ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படி கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ அதுதான் வந்து ஐம்பொன் ஜிமிக்கிலுமே யூஸ் பண்ணுவாங்க. எந்த ஒரு ஐம்பொன் நகையிலுமே வந்து கோல்டுல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணாங்களோ அந்த ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ குவாலிட்டியான ஸ்டோன்ஸா இருக்கு. உங்களுக்கு இதுவுமே ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுல வந்து ரெண்டு ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க வேணும்னா இந்த மாதிரி ரொம்ப நீச்சமாவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வந்து குட்டியாவுமே போட்டுக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி உங்க காதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அதனால தான் ஒண்ணு வந்து நான் குட்டியாவும் ஒண்ணு வந்து பெருசாவும் காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகா இருக்குல்ல பாக்கிறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா எயிட் ஹண்ட்ரட் மட்டும் தான். ஸோ ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ ஈவன் இந்த டிராப்ஸ்லயுமே வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதுவுமே ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஜிமிக்கி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து ரெகுலரா இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஸ்டட்லயே வந்து அம்மன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டு மகாலட்சுமி அவ்வளோ அழகா இருக்காங்க. இது வந்து டிட்டாச்சபிள் தான். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டட் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன்ஸ் போகும்போது இந்த ஜிமிக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நைன் ஒன் சிக்ஸ் கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. கோல்ட்ல வந்து ஒரு ஒன்றரை செவன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது.
லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த வீடியோவோட லாஸ்ட்க்கு நம்ம வந்துட்டோம். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தோன்னா பியூர் ஐம்பொன். உங்களுக்கு கீழே குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே அழகாக இருக்குது. ஃபுல்லி வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கோல்டில் வந்து ஒரு ஒரு சவரத்தில் இருந்தால் எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து சைட் மாட்டல் வேணும், இல்லை சுத்து மாட்டல் வேணும் அப்படின்னா கூட நம்ம சேனலில் நிறைய வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோஸுமே அனுப்புறேன். நீங்கள் இது கூடயே சேர்த்து மாட்டலுமே வாங்கிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. செம்ம க்யூட்டாக இருக்குல்ல, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிட்டு மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.